பனித்துளியை வரைந்து வைத்த அதிகாலை பூக்கள், தெருவோரம் இருக்கும் நாய்க்குட்டி, ஊளையிட்டு கொண்டே செல்லும் தொடர்வண்டி, இதெல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா? அப்போ இந்த உலகத்தை நீங்கள் ரசிக்கிறீங்கன்னு அர்த்தம். ரசனையோட இன்னொரு பேர் தான் கவிதை. இந்த கவிதையில் பிரிந்த இரு காதலர்களுக்காக ஒரு தாஜ்மஹால் பாடுது. வாங்க இந்த கவிதையை கேட்கலாம். பேசுவதற்கான வார்த்தைகள் முடிந்த பிறகு எஞ்சி நிற்கிறது மௌனங்கள். முற்றிலும் இருள் சூழ்ந்த பெருங்காட்டை கைபேசி வெளிச்சத்தில் நடந்து கடக்கிறோம். நீண்ட தூரத்திற்கு பிறகு புரிதல் என்கிற சமாதியில் மலர்கொத்துகளை வைத்தபடி ஒருவர் முகத்தை ஒருவர் பார்த்து கொள்கிறோம். கோர்த்திருந்த கைகள் பிரிய இருவர் காலிலும் ஒரே நேரத்தில் முள் குத்தியது. மீண்டும் ஒரு முறை திரும்பி பார்த்து கொண்டோம். சமாதியிலிருந்த ரோஜா இதழ்கள் மெல்ல பறந்தது. முள்ளை எடுக்காமலே நடந்து சென்றோம் இறுதி வரை.